ஓகே.
ஓகே.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கிருங்காக்கோட்டை JK Army brothers காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று மாடு வாடிவாசல் கொண்டு வந்திருங்க. கட்டிக்குளம் நாடு கோவால் சேர்வை நினைவாக விஜி ஸ்பாட்டன் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. வீரர்கள் வந்துட்டாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா,
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கிருங்காக்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு, பசும்பொன் பூ முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக கட்டிக்கொள்ளும் நாடு கோபால் சேர்வை நினைவாக விஜி ஸ்பாட்டன் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் அமிலந்திருங்க. போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் அமிலந்திருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கிருங்காக்கோட்டை JK Army brothers அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களது வருகை வந்து பதிவு செய்யுங்க. தயவு செய்து வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களது வருகை வந்து பதிவு செய்யுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வரிசையாதே நாங்க போட்டுக்கிட்டு வர்றோம். நீங்க பதிய பதியதே நாங்க மாடு போடுவோம். தயவு செய்து இறுதி சுற்றாலும் பதிஞ்சாலும் உங்களுக்கு இறுதி சுற்று தான் பாத்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழனைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் JK Army brothers அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கட்டிக்குளம் நாடு கோபால் சேர்வை நினைவாக விஜி ஸ்பார்டன், தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான்களை கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. ரெண்டு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு. தயவு செய்து வாடிவாசல் அருகாமையில கொண்டாந்து நிப்பாட்டிருங்க. தயவு செய்து மாட்டின் உரிமையாளர்கள் வீரர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பீங்க. வருஷத்துல முத வடம் கொஞ்சம் விரைவு கொண்டு வாங்க. வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களது வருகிற வந்து பதிவு செய்யுங்க. வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களது வருகிற வந்து பதிவு செய்யுங்க. குறித்த நேரத்தில் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறுவதால் அழைப்புதலை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாட்டுப்படி வீரர்களும் தங்களுடைய வருகை வந்து பதிவு செய்யுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.